ஹாய், டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம். நம்ம JK பாரம்பரியாவின் மமத வீர்யா ஆயுர்வேத ஜாம் சாப்பிட்டா நரம்பு தளர்ச்சி, விரைப்பின்மை சரியாகுமா? நிச்சயமாக மிகச்சிறந்த மாற்றம் ஏற்படும். ஏன்னா அந்த நரம்பு தளர்ச்சி விரைப்பின்மைக்கான அடிப்படை காரணம் என்னென்னா, அதிகப்படியான ஒரு ஸ்ட்ரெஸ், அந்த டெஸ்டோஸ்டிரான் அந்த ஹார்மோன்களினுடைய போதுமான சுரப்பின்மை, அதனோடு உடம்பினுடைய ஸ்டாமினா, அந்த வைட்டாலிட்டி வித் விகர் குறைந்து போவது, இயற்கையான செக்ஸுவல் டிசையர் கொஞ்சம் குறைந்து போவது, இதெல்லாம் அடிப்படையான ஒரு காரணமாக இருக்குது. விந்தணுக்களின் எண்ணிக்கை குறைவும் மிக முக்கியமான ஒரு காரணம். நம்ம மமத வீரியாவில் இயற்கையான மூலிகைகள் சேர்ந்துருக்கிறதுனால உடம்பினுடைய ஸ்ட்ரென்த், பாடி மைண்டோட பேலன்ஸ், ஹார்மோன் பேலன்ஸ் எல்லாம் சிறப்பாக அமைவதன் காரணத்தினால, முக்கியமாக அஸ்வகந்தா, தண்ணீர் வெட்டான் கிழங்கு, அந்த முருங்கை பிசின் போன்ற மூலிகைகளின் சேர்க்கை அதில் இருக்கும் பொழுது விந்துக்களின் உற்பத்தியை தூண்டி இயற்கையான அந்த செக்ஸுவல் டிசையருக்கு ஒரு சப்போர்ட் செய்து நம்மளுடைய ஸ்ட்ரெஸ்ஸையும் ரிலீவ் பண்ணி மைண்டை கொஞ்சம் ஓரளவு காமாக்கிறதுனால மிகச்சிறந்த வகையில் அந்த இரத்த ஓட்டங்களையும் துரிதப்படுத்தி விந்தணுக்களின் எண்ணிக்கையும் அந்த மோட்டிலிட்டியும் இம்ப்ரூவ் பண்ணும் பொழுது அந்த நரம்பு தளர்ச்சி விரைப்பின்மைக்கு பயன்படுத்திய ஓரிரு மாதங்களில் மிகச்சிறந்த ரிசல்ட் தரவல்லது நம்ம JK பாரம்பரியாவின் மமத வீரியா. தாராளமாக பத்தியமில்லை, பக்க விளைவுகள் இல்லை, அனைவரும் பயன்படுத்தலாம்.